श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. பணம் சேரச் சேர வேலை நடக்கிறது. பணம் வருவது நின்று போனால் வேலை கூட நின்று போய்விடும். இப்படி காலம் கழிந்தது. ஆனால் அந்த பணக்காரன் லோபத்தினால் தன் பையிலிருந்து ஒரு பைசா கூட வெளியில் எடுக்கவில்லை. பிறகு அவன் மனைவிக்கு எந்த விதமான காட்சி கிடைத்தது என்று கேளுங்கள். கோயில் விஷயமாக உன் கணவனை பணம் கொடு என்று பலவந்தம் செய்ய வேண்டாம். பகவானுக்கு உன் ஸ்ரத்தா பக்திகள் போதும். ஆனாலும் உனக்கிஷ்டமானது கொடு. மனப்பூர்வமாக கொடுத்த இரண்டு பைசாவானாலும் லட்சம் போல் மதிப்புள்ளது. உன் கணவனுடன் கலந்தாலோசித்து கடவுளுக்கு கொடு. அனாவசியமாக கஷ்டப்பட வேண்டாம். உன் மனதுக்கு தோன்றியதை தோன்றிய அளவு கொடு. உனக்கு சொந்தமானது கொஞ்சமானாலும் சரி, அர்ப்பணம் செய். இங்கு பக்தி ஒன்றே பிரதானமானது. உனக்கு அத்தகைய ஸ்ரத்தை இருக்கிறதென்று எனக்கு தெரியும். அதனால் எவ்வளவு முடியுமோ கொடு. கடவுள் உன்னிடம் கேட்கிறான். இருப்பது சொல்பமானாலும் கொடு. இனிமேல் நீ நிச்சிந்தையாக இரு. பக்தி இல்லாமல் கொடுப்பது அனுச்சிதம். அது பகவானுக்கு நிஜமாகவே பிடிக்காது. பக்தி இல்லாமல் கொடுத்தது எல்லாம் மண்ணைப் போல கடைசியில் அதெல்லாம் நிஷ்பலமாகிவிடும். இது உனக்கு சீக்கிரமே அனுபவமாகும். இந்த காட்சியை கண்டு பகவானின் வார்த்தைகளை கேட்டு அவள் தன் தந்தை கொடுத்திருந்த நகைகளை அர்ப்பணம் செய்து காட்சியில் சொன்ன விதத்தில் செய்ய வேண்டும் என்று நிச்சயித்து கொண்டாள். தன் நிச்சயத்தை கணவனுக்கு தெரிவித்தாள். அதை கேட்டு கணவன் உள்ளுக்குள்ளேயே குமரினான். கோபமுள்ளவனிடம் நல்ல எண்ணங்கள் எப்படி இருக்கும்? கடவுள், தர்மம், ஆச்சாரம் இவை எதுவும் இருப்பதில்லை. ஏனோ புத்தியில்லாத ஆலோசனை. இவளுக்கு புத்தி கெட்டுவிட்டது போல் உள்ளது.
இவள் நகைகளுக்கு எல்லாம் ஆயிரம் ரூபாய் விலை சொல்லி அவள் பெயரில் கடவுளுக்கு பூமியை அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று மனதில் யோசித்தான். நகைகளை தானே வாங்கிக் கொண்டான். பணத்திற்கு பதிலாக பாழ் நிலத்தை மனைவிக்கு கொடுத்தான். அந்த பூமியில் சாகுபடி ஆகாது. மழைக்காலத்தில் கூட அங்கே எதுவும் விளையாது. அந்த பூமியை சிவனுக்கே அர்ப்பணம் செய். ஆயிரம் ரூபாய் பெறும் பூமியை கடவுளுக்கு தானம் செய்தால் காட்சியில் கண்டது போல் கடவுள் பிரசன்னனாவார். நீ ருணமுக்தி அடைவாய் என்று மனைவியிடம் சொன்னான். கணவன் வாக்கை நம்பி அந்த லோபியின் மனைவி அந்த பூமியை பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் பக்தியுடன் அர்ப்பணம் செய்தாள். நிஜமான சங்கதி என்னவென்றால், அந்த பூமி அந்த பணக்காரனிடம் ரூபாய் இருநூறுக்கு அடகு வைத்த டுபுகி என்ற பெண்ணை சேர்ந்தது. டுபு ஒரு அனாதை பெண். அந்த பூமி அவளுடையது, அவளுக்கே சொந்தமானது. அவளே அந்த பூமியின் எஜமானி. பணத்திற்கு கஷ்டம் வந்ததால் அவள் தன் பூமியை அடகு வைத்தாள். ஆனால் பணக்காரன் மகா லோபி. பகவானான சங்கரனை கூட மோசம் செய்ய அஞ்சவில்லை. தன் மனைவியின் ஸ்தீர தனத்தை காண்பித்து தான் கபடத்தினால் லாபம் பெறுவது சுகம் என்று நினைத்தான். இந்த விஷய வாசனை மிக கெட்டது. விஷய சுகத்தில் ஆசக்தி உள்ளவர்களை அது நாசம் செய்யும். வாழ்வின் மேல் ஆசை இருந்தால் இந்த விஷய பாசத்தில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். நல்ல சப்தத்தை கேட்கும் ஆசையில் மான் இறந்து போகிறது. அழகான மணி அதை தரித்திருக்கும் சர்ப்பத்தின் மறைவிற்கு காரணமாகிறது. தீபத்தின் ஒளியை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் விட்டில் பூச்சி மரிக்கிறது. இப்படி விஷய சக்தி அழிவிற்கு காரணமாகிறது. விஷய சுகானுபவத்திற்கு தனம் தேவை. அதற்காக கடுமையாக பிரயத்னம் செய்தால் விஷய திருஷ்ணை, அதாவது அடங்காத ஆசை மிகவும் அதிகமாகிறது. அதை ஒழிக்க முடியாமல் போகிறது. சந்தேகம் இல்லாமல் பூமி ஒரு பிரயோஜனமும் இல்லாதது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு தானியம் கூட விளையாது. அதை கிருஷ்ணார்ப்பணம் என்றால் அந்த தானம் இஷ்டமில்லாமல் கொடுத்தது போன்றதே. முடிவில் துக்கம் கொடுக்கும் தானத்தினால் பாபத்தை மூட்டை கட்டி கொள்வதே போல் அல்லவா? ஆனால் தேவாலயத்தின் பூஜாரி மட்டும் கடவுளுக்கு நிலம் கிடைத்தது என்று ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
பிறகு சிறிது காலத்தில் ஒரு விபரீதம் நடந்தது. கிருத்திகா நட்சத்திரம் தினம் நன்றாக மழை சொரிந்தது. பயங்கர புயல் எழுந்தது. ஒரு முறை மின்னல் மின்னி கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. கடவுளுக்கு கொடுத்த பூமி மட்டும் பத்திரமாக இருந்தது. மற்றவை எல்லாம் எரிந்து போயின. அந்த பணக்காரனுக்கு பலத்த நஷ்டம் உண்டாயிற்று. அவனும் அவன் மனைவியும் மரணமடைந்தனர். துபுக்கியும் இறந்து போனாள். இப்படி அந்த மூவரும் இறந்தார்கள். பிறகு அந்த பணக்காரன் மதுரா நகரில் ஒரு ஏழை பிராமண குடும்பத்தில் பிறந்தான். பக்தையான அவன் மனைவி சிவாலயத்தின் பூஜாரி வீட்டில் பிறந்தாள். அவளுக்கு கௌரி என்று பெயரிட்டார்கள். டுபுக்கி கோயிலில் வேலை செய்பவர் வீட்டில் ஆணாக பிறந்து சென்னபசப்பா என்று பெயரிடப்பட்டான். இப்படி மூவர்களின் சூழ்நிலையில் வித்தியாசம் வந்தது. அவர்களின் கர்மத்தின் பலனாக இப்படி நடந்தது. புனர்ஜன்மத்தில் பணக்காரனுக்கு வீரபத்ரப்பா என்று பெயரிட்டார்கள். இந்த பிராரப்த கர்மத்தின் மர்மம் என்னவென்றால் முழுவதும் அனுபவித்தாலே அது தீரும். சிவாலயத்தின் பூஜாரிக்கு என் மேல் ரொம்ப உயிர். தினம் என் வீட்டிற்கு வந்து என்னுடன் சிலும் புகைப்பான். இப்படி நாங்கள் ஆனந்தமாக இரவெல்லாம் பேசிக்கொண்டிருப்போம். கௌரி பெரியவளாகி கல்யாண வயதடைந்தாள். என்னிடம் அவளையும் கூட்டி வருவான். அவளும் கூட என்னை அபிமானத்துடன் பார்த்து வந்தாள். ஒரு தினம் பூஜாரி, எல்லா பக்கத்திலும் தேடி பார்த்து விட்டேன். இந்த சிறுமிக்கு வரன் எங்கேயும் அகப்படவில்லை. பாபா, சம்பந்தங்கள் தேடி அலுத்து விட்டேன். என் பிரயத்னங்கள் எல்லாம் வியர்த்தமாக போயின. நிம்மதியில்லாதது போல் இருக்கிறது என்றான். எதற்கு பயம்? வரன் வழியிலே இருக்கிறான். சிறுமி பாக்கியசாலி, மிக பணக்காரி ஆவாள். அவளையே தேடிக்கொண்டு வழியில் கால்நடையாக நடக்கும் வரன் வருகிறான். வெகு சீக்கிரம் உன் வீட்டிற்கு வந்து உன் வார்த்தைப்படி கௌரியை பாணிகிரகணம் செய்வான் என்று சொன்னேன். மேற் சொன்ன வரன் பெயர் வீரபத்ரன். ஏழை குடும்பத்தவன். ஆனாலும் தாய் தந்தைக்கு தைரியம் சொல்லி தன் வீடு விட்டு கிளம்பினான். ஊர் ஊராக பிக்ஷாடனம் செய்து சில முறை கூலி வேலை செய்து மற்றொரு முறை கிடைத்த ஏதோ ஒன்றை சாப்பிட்டு சந்தோஷத்துடன் திரிந்து வந்தான். அப்படி அலைந்து திரிந்து தெய்வ வசத்தினால் பூஜாரியின் வீட்டை வந்தடைந்தான். அல்லாமியாவின் அகடித்த லீலை, அதாவது நடக்க முடியாததை சகஜமாக சாதிக்கும் தெய்வ லீலையினால் வீரா எல்லோருக்கும் பிரியமானவனானான்.
அப்படி இருக்க பூஜாரிக்கு அவன் மேல் ஒரு கண். அவனுக்கு கௌரியை மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று தோன்றியது. அவர்கள் இருவரின் நாடி, கோத்திரங்கள், கணம், யோகம் இவை கூடி வந்தன. பூஜாரிக்கு மகிழ்ச்சியாயிற்று. ஒரு நாள் பூஜாரி வீரபத்ரனை கூட்டிக் கொண்டு வந்த பொழுது அவர்கள் இருவரையும் பார்த்து, எனக்கு திடீரென்று ஒரு யோசனை உதித்தது. அந்த யோசனையை சொல்லி உடனடியாக ஒரு விவாக முகூர்த்தம் பார்த்து நீ இவனுக்கு கௌரியை கொடுத்து மணம் புரிவித்து நிச்சிந்தையாக இரு என்று சொன்னேன். தன் மனைவியின் அனுமதி கேட்டு பூஜாரி வீரபத்ரனை வரனாக நிச்சயித்தான். விவாக முகூர்த்தம் பார்த்து உச்சிதம் போல் விவாகத்தை நடத்தினார்கள். விவாக சடங்குகள் எல்லாம் முடிந்த பிறகு அக்குடும்பம் பிரபஞ்சத்தில் எல்லா பேறுகளையும் பெற வேண்டும் என்று என் ஆசீர்வாதம் பெற என்னை தரிசனம் செய்ய வந்தார்கள். நான் சந்தோஷமாக அவர்களை ஆசிர்வதித்தேன். சுகமாக போஜனம் லபித்து சுகமய ஜீவனத்தினால் வீரபத்ரன் மகிழ்ச்சி உள்ளவன் போல் காணப்பட்டான். அவனும் கூட என்னிடம் அபிமானத்துடன் இருந்தான். சொல்ப காலம் அவனுடைய சம்சாரம் நன்றாக நடந்தது. சாயி பக்தர்களே, நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।